நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் மகிழ்ச்சியான நாளாக அமைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கு பார்க்கக்கூடிய பதிவு வாஸ்து சாஸ்திரத்தில் முக்கியமான பத்து குறிப்புகள். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு நற்சிந்தனை. விடாமுயற்சி கடைசியில் வெற்றி தரும். ஒரே நாளில் எதையும் சாதித்து விட முடியாது. இன்றைக்கான பதிவுக்குள்ள போகலாம். வாஸ்து சாஸ்திரத்தில் முக்கியமான பத்து குறிப்புகள். ஒன்று, காலி மனையானது நான்கு மூலைகளும் தொண்ணூறு டிகிரி இருக்கிற இருக்க வேண்டும். இது வந்து முதல் விதி. இரண்டு, காலி மனையானது தவறான தெருக்குத்துகளில் இருக்கக்கூடாது. நான்கு நல்ல தெருக்குத்துக்கள் உள்ளது, நான்கு தவறான தெருக்குத்துக்கள் உள்ளது. மூன்று, தலைவாசல் கட்டாயம் உச்ச பகுதியில் அமைக்க வேண்டும். நான்கு, சமையலறை தென்கிழக்கு அல்லது வடமேற்கு பகுதியில் இருக்க வேண்டும். ஐந்து, மழைநீர் சேகரிப்பு தொட்டி வடகிழக்கு பகுதியில் மட்டுமே வர வேண்டும். ஆறு, வீட்டினுடைய மின் இணைப்பு பெட்டி தென்கிழக்கு அல்லது வடமேற்கு பகுதியில் வர வேண்டும். ஏழு, தென்மேற்கில் பதில் சுவர், அதாவது தெற்கும் மேற்கும் பதில் சுவர் வந்து உயரமாக இருக்க வேண்டும். கிழக்கு வடக்கை கம்பேர் செய்யும்போது. எட்டு, பூஜை அறை வந்து வடகிழக்கு மற்றும் தென்மேற்கில் வரவே கூடாது. ஒன்பது, கழிவு கழிவறை மற்றும் குளியலறைக்கு உள் வந்து பார்த்திங்கன்னா லோ ரூஃப், ஏழு அடி மட்டத்தில் வந்து லோ ரூஃப் வந்து அமைக்கக்கூடாது. பத்து, தென்மேற்கில் மேல்நிலை தண்ணீர் தொட்டி அமைப்பது சால சிறந்தது. இந்த பத்து குறிப்புகள் வந்து வாஸ்துவில் மிக மிக இன்றியமையாத ஒன்று. நீங்கள் வாஸ்துப்படி வீடு கட்டணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்ல ஒரு வாஸ்து நிபுணரிடம் ஆலோசனை எடுத்துக்கொண்டு வரைபடம் தயாரித்து எலிவேஷன் டிசைன் போட்ட பிறகு வீட்டு வேலை துவங்குவது மிக மிக நல்லது. இது இல்லாமல் நீங்கள் துவங்கும் பொழுது நிறைய குழப்பங்கள் ஏற்படும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு வேலை வந்து பாதியில் தடைப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதனால் ஒரு வீட்டு வேலை துவங்குற துவங்குவதற்கு முன் இந்த வரைபடங்கள், ஃப்ளோர் பிளான், வாஸ்துப்படி எலிவேஷன் டிசைன், ஸ்ட்ரக்சரல் டிராயிங் செய்து கொண்டு வீட்டு வேலை துவங்குவது சால சிறந்தது. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன், வளர்க விவசாயம். எல்லோரும் எல்லா புகழும் பெற்று வளமுடன் வாழ வாழ்த்துகின்றேன். நன்றி.